பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the rarest ஒரு பிளான்ட்டுங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செண்பக வகையை சார்ந்தது. இதோட பூ வந்து பார்த்தீங்கன்னா எக்கு சம்பகின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்கு செண்பகம், முட்டை செண்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா முட்டை செண்பகம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை வைக்குதோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை வைக்கிற மாதிரி முட்டை மாதிரி வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களே எந்த அளவுக்கு முட்டை வச்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு முட்டை வச்சிருக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நிழல் பகுதி எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செமி ஷேட் ஆஃப் பிளேஸில் பகுதியில் வைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொட்டுக்களும் நல்லா வளரும், இதோட க்ரோத்து நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மெச்சூரான பிளான்ஸ். ஓகே, ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத் கிடையாதுங்க. ஓகேங்களா? இது வந்து வேகமான வளர்ச்சி கிடையாது, ரொம்ப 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 ஸ்லோவாக தான் வளரும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெஸ்ட்டான பிளான்ட் வந்துருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நல்லா மெச்சூரான ஸ்டெம்மு, ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடியில் நல்லா பிரான்ச் விட்டதா சூப்பராக வந்துருக்கு. ஓகே, ஆனால் மொட்டுக்கள் இல்லைன்னா கூட ஒரு சில பிளான்ட்ல மேக்ஸிமம் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட கிடைக்கும். பாரு, குட்டி குட்டி மொட்டுக்களோடய இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும், நல்லா ஒயிட் கலரில் வரும். ஓகே, ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சிச்சுன்னா நல்ல ஒயிட் கலரில் வெடிக்கும், முட்டை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு சூப்பரான வெரைட்டி. எல்லா பிளான்ட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குன்னு. ஓகேங்களா? பெரிய பெரிய மொட்டுக்கள் கூட இருக்குது. பா பார்க்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மொட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெடிக்க ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள். வெடிச்சிச்சுன்னா ஒயிட் கலர் பூ வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு பூ வகையில் ஒன் ஆஃப் the variety. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த எக்கு சம்பங்கினா நீங்கள் வந்து தேடினாலும் கிடைக்காத செடின்னு சொன்னோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்ல மெச்சூரான பிளான்ஸ் நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் மொட்டுக்கள். ஏன் அது காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் மொட்டுகளோடய கிடைக்குங்க பாருங்களேன். எல்லா செடியிலும் மேக்ஸிமம் மொட்டுகளோடய இருக்குது, சூப்பராக இருக்குங்க பாருங்கள் மொட்டுக்கள். இங்கே பாருங்கள் மொட்டுக்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஓகேண்ணா, நீங்கள் வாங்கி இதே பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதே க்ரோ பேக்கில் வச்சும் வளர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ இல்லை ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டோ இருந்தால் கூட போதும். நீங்கள் அதில் ரீபாட் பண்ணி வச்சு நல்லா ஒரு நிழலான பிளேஸில் வச்சு தண்ணி விட்டு வளர்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த எக்கு சம்பிங்க நல்லா பூக்குங்க. ஓகேண்ணா, இதுக்கு வந்து லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு நாளைக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எருவு, ஓகேண்ணா, மாட்டு சாணம் எருவு இருக்குன்னு நல்லா.